18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, என்னுடைய 3 உருவங்களில் ஒன்றை தொட்ட உன் கைகள்ல உனக்கான வெற்றியை தரப்போறேன். என்னை தொட்ட இந்த நொடி முதலே உன் வாழ்க்கையில் நீ ராஜயோகத்தை பார்ப்ப. இதுவரைக்கும் உனக்கு கிடைச்ச விஷயங்கள் எல்லாம் நீ எதிர்பார்த்தது போல இல்லைனாலும் இன்று இப்பொழுது இந்த நொடி முதல் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்க்கையவே வெற்றிகரமானதாக மாத்தணுன்ற எண்ணத்தோடு தான் என் 3 உருவங்களை தொட சொன்னேன். இதில் ஒவ்வொரு உருவத்துக்கும் ஒரு சிறப்பம்சம் இருக்கு. மொத்தத்துல நீ எதை தொற்றிருந்தாலும் எல்லாமே உனக்கான நல்லதாகத்தான் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. உனக்கு ஒருத்தர் பகைவனா இருந்தாலும் சரி அல்லது எதிரியா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டமோ பிரச்சனையோ வரும்போது ஓடி போய் உதவ நினைக்கிற உன்னுடைய நல்ல மனசும் அவங்களுக்காக ஐயோ பாவம்னு இறக்கப்படுற உன்னுடைய நல்ல குணமும் எனக்கு தெரியும். அதற்காக தானே உனக்கான நல்லதையே நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எத்தனையோ ஆசைகள் உனக்குள்ள இருந்தும் கூட இப்போ எல்லாத்தையும் வெறுத்து போய் எதுவுமே வேணாம், என் வாழ்க்கையை மட்டும் என்ன நிம்மதியா வாழ விடுங்கன்னு சொல்ற அளவுக்கு விதியும் சதியும் சேர்ந்து உன் வாழ்க்கையவே புரட்டி போட்டுடுச்சா? கவலைப்படாத. எப்பவுமே அடுத்தவங்க யோசிக்கிற அளவுக்கும் அடுத்தவர்கள் உன்னை முழுசா தெரிஞ்சு புரிஞ்சுக்கிற அளவுக்கும் ரொம்ப எளிமையான மலிவாக ஆளாக இருந்துடாத. யாருக்காவது ஏதாவது தேவைன்னா அவங்க உட்கார்ந்த இடத்துல உன்னை கூப்பிட்டு அவங்க வேலையை வாங்கக்கூடிய அளவுக்கு இருக்காம அவர்களே உன்னை தேடி வரக்கூடிய அளவுக்கு, அவர்களால் பார்க்க முடியாத அளவுக்கு நீ அரிதான ஆளாகவும் இருக்கணும். எதுக்கெடுத்தாலும் யாரு கூப்பிட்டாலும் ஓடி போய் மொத ஆளா நிக்கிறதையும் உதவி செய்யறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கோ. ஏன்னா உன்னுடைய தன்மானம் எனக்கு முக்கியம். அதைத்தான் நான் எதிர்பார்ப்பேன் என் தங்கமே. எல்லாரும் அழகா பேசி உன்னை ஏமாத்துறாங்களே நினைக்காத. அடுத்தவங்க பேசுறத நம்பி நம்மளும் ஏமாந்து போறோமே நினைச்சு வருத்தப்படவும் செய்யாத. நீ பொறுமையாக காத்திருந்தா எதுவுமே உன்னை விட்டு போகாது. உனக்கு கிடைக்க வேண்டியதையும் உனக்கு நடக்க வேண்டியதையும் இந்த கருப்பசாமி நான் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். கடைசி நிமிஷத்துல கூட உன் நிலைமையை மாற்றி அமைக்கக்கூடிய சக்தியையும் பொறுமையையும் நான் உனக்கு கொடுத்திருக்கேன் தானே. நீ பொறுமையோட இந்த கருப்பசாமியை நம்பினாலே போதும். நடக்க வேண்டிய எல்லா நல்ல விஷயங்களையும் நான் சிறப்பாக நடத்தி முடிப்பேன். நல்லவன் கெட்டவனாக முடியாது, கெட்டவன் நல்லவனாக முடியாது. ஆனால் கெட்டவனை ஒரு நல்லவன் நல்லவனாக கொண்டு வர முடியும். கெட்டவங்க யாரா இருந்தாலும் சரி, உன்னால முடிஞ்ச அளவுக்கு அவர்கள் செய்யறது தவறாக இருக்கும் பட்சத்துல எடுத்து சொல்லு. இல்ல நான் திருந்தவே மாட்டேனா அவங்கள அவங்கள போக்கிலேயே விட்டுடு. என்ன செய்யறது, நீ எல்லாருக்கும் நல்லது நினைச்சு நல்லதையே சொன்னாலும் சில அடங்காத திருந்தாத ஜென்மங்கள் பட்டாதான் திருந்துவாங்கன்னு இருக்கும்போது அதை அப்படியே விட்டு விடுறதுதானே உனக்கு நல்லது.
இந்த உலகம் உன்னுடைய முயற்சியை ஒருபோதும் பார்க்காது. நீ எப்படி உயர்ந்தங்கிறத மட்டும்தான் பார்க்கும். முயற்சிகளை பார்க்காத இந்த உலகம் நீ நல்லா ஜெயிச்சு உயரத்துல நின்னா மட்டும் உன்னை அண்ணாந்து பார்த்து எனக்கு தெரிஞ்சவங்கன்னு சொல்லி பெருமைப்பட்டுப்பாங்க. அப்படி இல்லாதவரும் எளியவரும் இருக்கும் இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் பெற்று செழுமையாக சிறப்பாக நீ உன் வாழ்க்கையை வாழும்படியும், எல்லாரும் உன்னை தேடி வந்து கை கொடுத்து உன் காலடியில் விழுந்து கிடக்கும்படியும் உனக்கான பெருமையை நான் தர்றேன். இதுவரைக்கும் நடந்த விஷயங்களை நினைச்சு தோத்துட்டோமேன்னு கவலைப்படாத. ஜெயிச்சா கூட நீ கர்வப்படையவும் வேண்டாம். ஏன்னா நாம் தான் எல்லாம்னு எப்போ ஒரு மனிதன் ஆணவம் கொள்கிறானோ அப்போதே அவனுடைய வாழ்க்கை அழிவு பாதையில போயிடும். நீ ஜெயிச்சாலும் தோத்தாலும் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் நடக்குதுன்னு அனைத்தையும் யதார்த்தமாக ஏத்துக்கோ. வாழ்க்கையில நீ போற பாதையில சில தடைகள் வரும் போகும். ஆனா நீ தடைகளையே நினைச்சுக்கிட்டு இருந்தினா உன் பாதையை மறந்து போயிடுவ. போக வேண்டிய பாதையையும் செய்ய வேண்டிய விஷயங்களையும் சரியா ஞாபகம் வச்சுக்கிட்டு உன் இலக்குகள் எப்போதும் அதை நோக்கி இருக்கும்படி பார்த்துக்கோ. எவ்வளவோ முயற்சி செஞ்சும் நீ நினைச்ச காரியம் நடக்கலையே, உன்னால எதுவும் முடியலையேன்னு வருத்தப்படாத. உன்னுடைய முயற்சிகள் கடைசி நேரத்தில் கூட வெற்றி பெறும் என் தங்கமே. நீ செய்யக்கூடிய முயற்சிகள் சில நேரங்கள்ல உனக்கு வெற்றியை கொடுக்கலாம், தோல்வியை கொடுக்கலாம். ஆனா ரெண்டுமே உனக்கு ஒரு பாடம்தான். என்ன வந்தாலும் தயங்காமல் முயற்சிகளை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இரு. நான் 3 உருவத்தை எதற்காக தொட சொன்னேன்னு தெரியுமா? நான் சொன்ன 3 விஷயங்களை உன் வாழ்க்கையிலிருந்து அகற்றி இந்த கருப்பசாமி என்னை நீ இறுக்கமாக பற்றி கொள்ளணுங்கிறதுக்காக தான். ஏன்னா உன் வாழ்க்கையில நீ கால நேரத்தை ரொம்ப சாதாரணமா நினைச்சுக்கிட்டு இருக்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நேரத்தை வாழ்க்கையை வீணடிக்கிற. எல்லார பத்தியும் அவங்க என்ன செய்வாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, அவங்க அன்னைக்கு என்ன பேசுனாங்கன்னு அடுத்தவங்கள பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்க. அப்புறம் யாராவது நல்லா இருந்தா அவங்க வாழ்க்கை பாரு எவ்வளோ அழகா இருக்கு, எவ்வளோ நிம்மதியா இருக்கு, எவ்வளோ வசதியா இருக்கு, நமக்கெல்லாம் எப்பதான் இப்படி ஒரு குடுப்பினை அமையுமோன்னு அடுத்தவங்க வாழ்க்கையை பார்த்து நீயும் அதே போல வாழணும்னு ஆசைப்படுற. மொத்தத்துல நீ அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்பட்டாலும் சரி, ஆசைப்பட்டாலும் சரி, அடுத்தவங்க செஞ்ச விஷயத்தையும் சொன்ன விஷயத்தையும் யோசிச்சாலும் சரி, எல்லாமே வீணானதுதான். முதல்ல இப்படி அடுத்தவங்களுக்காக நேரத்தை வீணாக்குறதை நிறுத்திட்டு நீ என்ன செய்யணுமோ, நீ உன் வாழ்க்கைக்காக என்னெல்லாம் செய்யணுமோ அதை பத்தி மட்டும் யோசிக்க ஆரம்பி. நீ ஒருத்தர்கிட்ட அன்பா பாசமா நடந்துக்கிட்டீன்னா அவங்களும் அதே அன்பை திருப்பி கொடுப்பாங்க. ஆனா எதுக்கெடுத்தாலும் நீ ஒருத்தர்கிட்ட எரிச்சல் பட்டு கோபப்பட்டு பேசினா திரும்ப அவங்க உனக்கு அதை தானே கொடுப்பாங்க.
வாழ்க்கையில எல்லாருமே ரொம்ப மகிழ்ச்சியோட வாழ்வதென்பது முடியாத காரியம். ஆனா நீ மகிழ்ச்சியாக வாழ நினைச்சீனா என்ன நடந்தாலும் நான் கவலைப்பட மாட்டேன், சிரிச்சு சந்தோஷமா இருப்பேன்னு முடிவெடுத்தீனா உன் வாழ்க்கையை வாழ்வது மிக சுலபமாகத்தான் இருக்கும். எல்லாருக்குமே ஆசைப்பட்ட மாதிரி அமைச்சிடாது வாழ்க்கை. ஆனா கிடைச்ச வாழ்க்கையை நீ ஆசைப்படுவது போல மாத்த முயற்சி செஞ்சினா அதன் பலனை நிச்சயமாக உனக்கு கொடுப்பேன். உடஞ்சு போறது உன் மனசா இருந்தாலும் சரி, அல்லது உன் நம்பிக்கையா இருந்தாலும் சரி, நீ கவலைப்படாத. ஏன்னா நீ கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும்போது உன் மனமும் நம்பிக்கையும் சோர்வடைந்து விடும் அல்லவா? வாழ்க்கைங்கிறது நீ நினைக்கிறது போல சுலபம் கிடையாதுதான். ஆனா நீ நினைச்சீனா, மனசு வச்சீனா அதை அழகு நிறைந்த சிற்பமாகவும் ஓவியமாகவும் நிச்சயமாக மாற்ற முடியும். தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உனக்கு எதை பார்த்தாலும் நல்ல எண்ணங்கள் தான் வருது. ஆனா தன்னம்பிக்கை இல்லாத மனிதர்களுக்கு எதுவுமே நடக்காது, முடியாதுன்னு தான் தடைகளாகவே, தடங்களான வார்த்தைகளாகவே, அபசகரமாகவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட நீ சேராம இருந்தாலே கூட அது உனக்கு நேர்மறையான எண்ணங்களையும் அதிர்வுகளையும் உண்டாக்கும். சகுனிகள் நிறைஞ்சிருக்கிற இந்த உலகத்துல நீ உண்மையா நேர்மையா இருந்தா மட்டும் போதாது, கொஞ்சம் தந்திரமும் கத்துக்கணுமேன்னு செல்லமே. தந்திரம் மட்டும் உனக்கு இல்லைன்னா சகுனிகள் குழி தோண்டி புதைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த உலகத்துல அடுத்த நபர்களை குறை கூறணும்னா உடனே ஓடி வந்து அவன் இப்படி, இவன் இதை செஞ்சான் அதை செஞ்சான்னு எல்லாரும் குறை சொல்லுவாங்க. ஆனா அதுவே அவர்களுக்குரிய தவறை சொல்லணும்னா நான் தவறே செய்யல, நான் தான் நீதிபதி நியாயமான்னு ஆளுக்கு ஒரு வாக்குவாதம் செய்வாங்க. எந்த அளவுக்கு அடுத்தவங்களை குறை சொல்ல முடியுமோ அப்படியெல்லாம் சொல்லக்கூடிய இந்த உலகம் தன்னுடைய குறை என்னெல்லாம் செஞ்சு மறைக்க முடியுமோ அதுக்கும் தயாராக தான் இருக்கு. ஆனா உன் வாழ்க்கையில உனக்கு ஒரு விஷயம் தப்பு தவறுன்னு தோணும் போது அதை செய்வதை நிறுத்திவிடு என் தங்கமே. காலம் மாற மாற நீயும் மாறிதான் ஆகணுன்றத முதல்ல யோசி. அதை விட்டுட்டு காலம் என்ன வேணா ஆகட்டும், நான் இப்படியே தான் இருப்பேன்னு உன் வாழ்க்கையில யோசிக்காமலேயே வாழ்க்கையை வீணடிச்சிடாத. காலத்தோடு சேர்ந்து நீயும் மாற கத்துக்கிட்டீனா மாற்றங்கள் நிச்சயம் அற்புதமாக உன் வாழ்வில் நடக்கும். நல்லவங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்றது நீதிதான். ஆனா அந்த நீதியை கெட்டவர்கள் தவறாக பயன்படுத்துறதுனால தானே நீதியே கொஞ்சம் தடுமாறுது. வாழ்க்கையில யாருக்கும் எந்த துரோகமும் செய்யாம இருந்தா அவங்க அவங்க நிம்மதியா வாழ்வாங்க. ஆனா அடுத்தவனை அழிக்கணும் கெடுக்கணும்னு முடிவு செஞ்சுட்டு தப்பான விஷயங்களை செய்யும் போது யாரால் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்?
அறிவாளிகிட்ட கூட போய் பேசி ஜெயிச்சிடலாம். ஆனா நான் மட்டும்தான் அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு பேசுகிற நபர்களிடம் எவ்வளவு வெற்றி பெறுவது கடினம்தான். என்னதான் உன் தப்பு இதுன்னு சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனம் அவர்களுக்கு இல்லாம நான் செஞ்சதுதான் சரி, என்னுடைய கருத்தும் என்னுடைய பார்வையும் சரியா இருக்கு, நீங்க தான் தப்பா சொல்றீங்கன்னு உன்னையே குறை சொல்பவர்களாக இருப்பாங்க. அதனாலதான் யாரு உன் பேச்சை கேட்பாங்களோ, யாரு உன் வார்த்தை மதிப்பாங்களோ அவங்க கிட்ட மட்டும் போய் உன் கருத்தை சொல்லுன்னு சொல்றேன். முக்கியத்துவம் தராத இடத்தில் மறுபடியும் உன்னை மதிக்கிறாங்கன்னு நினைச்சுக்கிட்டு போய் நின்னா மறுபடியும் உன்னை முட்டாளாகத்தான் அனுப்பி வைப்பாங்க. எப்போதும் உனக்கு மரியாதை இல்லாத இடங்கள்ல நீ திரும்ப கூட போய் நிற்க கூடாது. உனக்கான வாய்ப்புகள் இப்போது வேணா தழுவி போயிருக்கலாம். ஆனா சீக்கிரமே அதை தவற விடாமல் நிச்சயமாக நீ பெற்றே தீருவாய். நீ விரும்பியபடி உன் வாழ்க்கையை நான் வெற்றியடை வைப்பேன். இப்போது கஷ்டத்தை அனுபவிக்கிறனே எல்லாத்தையும் தாண்டி நிம்மதி பெருமூச்சு விட போற. ஏன்னா உனக்கான நல்லது அனைத்தையும் எல்லா நல்ல விஷயங்களையும் கூட இந்த கருப்பசாமி நான் நடத்த போறேன்.